ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. வீணை இசை கோட்டி பொது திருப்புகழ். ராகம் தோடி, தாளம் ஆதி.
வீணை இசை கோட்டி ஆலமிடரோட்டு வீரமுனையேந்தி விழியாட்டம். வீணை இசை கோட்டி ஆலமிடரோட்டு வீரமுனையேந்தி விழியாட்டம். வேதனையில் நாட்டமாகி இடர்பாட்டில் வீழுமயல் தீட்டி உழலாதே. வேதனையில் நாட்டமாகி இடர்பாட்டில் வீழுமயல் தீட்டி உழலாதே. ஆணி உளவீட்டை மேவி உளமாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. ஆணி உளவீட்டை மேவி உளமாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. ஆவியுரை கூட்டி ஞானமறையூட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. ஆவியுரை கூட்டி ஞானமறை பூட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. கேணியுற வேட்ட ஞான நெறி வேட்ட கேசுருதி நாட்டில் உறைவோனே. கேணியுற வேட்ட ஞான நெறி வேட்ட கேசுருதி நாட்டில் உறைவோனே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரறியல் கேட்ட கிருபை வேளே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரறியல் கேட்ட கிருபை வேளே. சேணி உயர்காட்டில் வாழும் மரவாட்டி சீதவிரு கோட்டில் அணைவோனே. சேணி உயர்காட்டில் வாழும் மரவாட்டி சீதவிரு கோட்டில் அணைவோனே. சீரவுண நாட்டில் ஆற அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. சீரவுண நாட்டில் ஆற அழல் மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே.
ஆவியுரை கூட்டில் ஞான மறையூட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. ஆவியுரை கூட்டில் ஞான மறையூட்டி ஆன நிலை காட்டி அருள்வாயே. சீரவுண நாட்டில் ஆற அழல் மூட்டி தேவ சிறை மீட்ட பெருமாளே. சீரவுண நாட்டில் ஆற அழல் மூட்டி தேவ சிறை மீட்ட பெருமாளே. தேவ சிறை மீட்ட பெருமாளே. தேவ சிறை மீட்ட பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது. வீணை இசைக்கோட்டி எனும் பொது திருப்புகழ். வீணை இசை கோட்டி ஆலம் இடரு ஊட்டு. வீணையில் நல்ல பாட்டை இசைத்து விஷத்தையும் இடைஞ்சலையும் உண்டாக்கும் வீரமுனை ஈட்டி விழியார்த்தம். வீரத்தையும் கூர்மையும் கொண்ட ஈட்டி போன்ற கண்களை உடைய பெண்களின் வேதனையில் நாட்டமாகி வியாதியை தரும் துன்பத்திலே வெறுப்புடையவனாகி இடர்பாட்டில் வீழும் மயல் தீட்டி உழலாதே. துன்ப சூழ்நிலையிலே சிக்கி மிகுந்த காமபோகத்தில் தெரியாமலும் ஆனி உள வீட்டை மேவி வாழ்க்கைக்கு ஆதாரமாய் உள்ள இல்லத்தை நாடி அங்கு வாழ்ந்து உள மாட்டை ஆவலுடன் ஈட்டி அழியாதே. மனது பொன்னை ஆசையுடன் சேகரிக்க விருப்பப்பட்டு பொழுதி போக்காமல் ஆவி உரை காட்டில் ஞானமறை ஊட்டி உயிர் வசிக்கும் கூடாகி இந்த உடலில் ஞானமறை பொருளை உபதேசித்து ஆன நிலை காட்டி அருள்வாயே, நலம் தரும் முக்தி நிலையை காட்டி அருள்வாயாக. கேணி உர வேட்ட ஞான நெறி வேட்டர். மிக ஆழமான கிணறு போன்றதும் எல்லோராலும் விரும்பப்படுவதுமான ஞான மார்க்கத்தை விரும்புபவர்களால் கேள் சுருதி நாட்டில் உறைவோனே. ஆராய்ச்சி செய்கின்ற வேத சாம்ராஜ்யத்தில் தலைவனாக உறைபவனே. கீத இசை கூட்டி வேத மொழி சூட்டு கீரர் இயல் கேட்ட கிருபை வேளே. கீத இசை கூட்டி சரியான ஸ்வர உச்சரிப்புடன் அனுதார்த்தம், சுரிதம், தீர்க்க சுரிதம் ஆகிய உச்சரிப்பு நிலைகளிலே வேத மொழி சூட்டு வேத மொழி புகன்ற திருமுருகாற்றுப்படை எனும் தமிழ் மாலையை சமர்ப்பித்த கீரர் இயல் கேட்ட கிருபை வேளே. நக்கீரரின் இயல் தமிழை கேட்டு அருள்பாலித்த குமரவேளே. சேனின் உயர் காட்டில் வாழும் மரவாட்டி விண்ணளவு உயர்ந்த மலைக்காட்டில் வள்ளிமலைக்காட்டில் வாழ்ந்து வந்த வேடப்பெண் வள்ளியின் சீத இரு கோட்டில் அணைவோனே. குளிர்ந்த இரு மலை போன்ற கொங்கைகளை தழுவுகின்றவனே. சீர் அவுணர் நாட்டில் ஆற அழல் மூட்டி கோபகுணம் மிகுந்த அசுரர்களின் ஊரில் வெகுவாக தீயை மூட்டி தேவர் சிறை மீட்ட பெருமாளே. தேவர்களை சிறையிலிருந்தும் விடுவித்த பெருமாளே. உயிர் வசிக்கும் கூடாகி இந்த உடலில் ஞான மறைப்பொருளை உபதேசித்து நலம் தரும் முக்தி நிலையை காட்டி அருள்வாயாக.
பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.